Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. 1 Corinthians chapter 12 verse 31. 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 31வது வசனம். இப்படி இருக்க முக்கியமான வரங்களை நாடுங்கள், இன்னும் அதிக மேன்மையான வழியை உங்களுக்கு காண்பிக்கிறேன். மீட்பு இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தின் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தரை நாம் மகிமைப்படுவதாக. முக்கியமான வரங்களை நாடுங்கள். ஆண்டவருடைய நாம மகிமைப்படுத்த உங்களோடு சொல்ல விரும்புகிறேன். வரங்கள் மிகப்பெரிய ஒரு ஆசிரியத்தை கொடுக்கக்கூடியது. வரங்கள் மிகப்பெரிய நன்மை கொடுக்கக்கூடியது. ஒரு குடும்பத்தில் அரிசி பாத்திரம், அரிசிக்குன்னு ஒரு பாத்திரம் இருக்கும். அதில் தான் ஒரு பெரிய அண்டாவோ அதில் அரிசி போட்டு வச்சுருப்பாங்க. அரிசி பாத்திரத்தில் அரிசி இல்லைன்னா எவ்வளோ வலி இருக்கும். எண்ணெய்க்குன்னு தனியாக பாத்திரம் இருக்கும், அதில் எண்ணெய் இருக்கும். எண்ணெய் இல்லைன்னா எவ்வளோ வலி இருக்கும். அதே போல் ஆண்டுடைய பிள்ளைகளுக்கு வரங்கள் என்று அவங்களுக்குன்னு ஒரு பாத்திரம் இருக்கிறது. வல்லமை என்று ஒரு பாத்திரம் இருக்கிறது. ஆண்டவருடைய நாமத்துக்காக நான் சொல்ல விரும்புகிறேன், இந்த வரங்கள் இந்த காலத்தில் பிரசித்தி பெற்ற ஊழியர்களுக்கு மட்டும்தான் வரம் என்று சொல்லி இன்றைக்கி நிலைமை மாற்றி வச்சு விட்டார்கள் நிறைய பேர். அதெல்லாம் போய் நம்பாதீங்க. ஆவியானவர் ஒரு மனுஷனுக்குள்ளே வரும்போது, ஒரு மனுஷனுக்குள்ளே வரும்போது வரங்களையும் சேர்த்து தான் கொடுக்கிறார், வல்லமையும் சேர்த்து தான் கொடுக்கிறார். அவரவர்கள் அதை பிரயோஜனப்படுத்தி கொள்ள வேண்டும். ஊழியங்களில் வித்தியாசங்கள் உண்டு, கர்த்தர் ஒருவரே. கிரியைகளில் வித்தியாசங்கள் உண்டு, எல்லாருக்கும் எல்லாவற்றையும் நடப்பிக்கிற தேவன் ஒருவரே. ஆவியினுடைய அனுக்கிரகம் அவனுடைய பிரயோஜனத்துக்கு அளிக்கப்பட்டிருக்குது என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறது. வரங்கள் நமக்கு ரொம்ப அவசியம். இந்த பூமியில் நல்லா வாழ்வதற்கு வரங்கள் தேவை. அடுத்தது நடக்க போகிற சம்பவங்களை நம்முடைய வாழ்க்கையில் புரிந்து கொள்வதற்கு வரங்கள் தேவை. யாருக்காவது உடம்பு முடியலையா, அவங்களுக்காக ஜெபிப்பதற்கு ஒரு குணமாக்கும் வரங்கள் தேவை. நம்முடைய பிள்ளைகளுக்கு எதிர்கால வாழ்க்கைக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் நல்வழி நடத்தப்படுவதற்கு தீர்க்கதரிசன வரம் தேவை. ஞானத்தை போதிக்கும் வசனம் என்ற வரம் தேவை. அறிவை உணர்த்தும் வசனம் என்ற வரம் தேவை. பிள்ளைகளை நல் ஒழுக்கமாக நடத்தப்படுவதற்கு இங்கே இருந்துட்டு தூரமாக இருக்கிறவங்களுக்காக மன்றாடணுமா, அதுக்காக அற்புதம் செய்கிற சக்தி என்ற வரம் தேவை. இயேசுவின் நாமத்தை சொல்லுகிறேன், பரலோக தேவனோடு நமக்கு நெருக்கம் தேவையா? அந்நிய பாஷை வரமும் அந்த பாஷை மூலமாக வியாக்கியமான வரமும் நமக்கு தேவை. இயேசப்பா தான் வார்த்தையை கொடுக்கிறார் என்பதற்கு அதிகமாக அந்நிய பாஷை பேசி பேசி ஆண்டவருடைய வார்த்தையை நாம் மற்றவர்களுக்கு சொல்லுவதற்கு வரங்கள் ரொம்ப அவசியம் தேவை. எந்த ஏரியாவில் என்ன விதமான ஆவிகள் இருக்கிறது என்பதை அறிந்து கொள்வதற்கு அழகாக கர்த்தர் சொல்லுகிறார். தெளிவாக நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு கர்த்தர் உரைக்கிற ஆவிகளை பகுத்துணரக்கூடிய வரம் அவசியம் தேவை. அதனால் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், இவை எல்லாவற்றையும் நிரூபிப்பதற்கு நமக்கு குணமாக்கும் வரங்கள் அவசியம் தேவை. இயேசுதான் மெய்யான தெய்வம் என்று நிரூபிப்பதற்கு குணமாக்கும் வரங்கள் தேவை. அதே போல் இவையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் பிரயாசப்பட்டு கொண்டு வருவதற்கு விசுவாச வரம் தேவை. அந்த வரங்களை நம்ம விசுவாசிக்கணும். முக்கியமான வரங்களை நாடுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். யாரெல்லாம் விரும்புகிறார்களோ, வரங்கள் வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அவர்களுக்கு கர்த்தர் வரங்களை கொடுப்பார்.
வரங்களை கொடுப்பார். அங்கே வேலைக்காரர்கள் இருக்கிறார்கள். அங்கே சுத்திகரிக்கப்பட்ட 6 கச்சாடிகள் காத்து கொண்டிருக்கிறது. அந்த வானத்தை பூமியும் படைக்கப்பட்ட போது அருகே செல்ல பிள்ளையா இருந்த இந்த ஆண்டவர் தான் நம்மளை நிரப்பப் போகிறார் என்ற அந்த பாத்திரங்கள் காத்து கொண்டிருந்தது. அதில் ஒரு பாத்திரம் சொல்லுகிறது, அவர் அருகே எவ்வளோ அழகாக இருந்தார், இன்னைக்கு நம்ம மத்தியில் இவர் வந்திருக்கிறாரு, எத்தனை பேருக்கு கிடைக்காத ஸ்லாக்கியம் நம்ம 6 பேருக்கு இன்னைக்கு நம்மளை நிரப்பும்படியாக அவர் சொல்ல போகிறாரே என்று ஒரு பாத்திரம் சொல்லுகிறது. இன்னொரு பாத்திரம் சொல்லுகிறது, நமக்கு பெரிய சந்தோஷம், நம்மளை இத்தனை நாள் உதாசீனப்படுத்தின எல்லா ஜனங்களுக்கு முன்னாடி எங்கே பார்த்தாலும் நம்ம பேரை புகழ்படுத்த போகிறாங்க, இந்த ஆண்டவரால் தான் நமக்கு இப்படிப்பட்ட ஆசிரியத்தை வருகிறதுன்ட்டு இன்னொரு பாத்திரம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமானவர்களே, கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். உங்களுக்குள்ளேயும் சில பாத்திரங்கள் இருக்கிறது, அதை வெறுமையாக வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாள் அதை சுத்திகரித்து பாருங்கள், வரங்களால் நிரப்புவார். சுத்திகரித்து பாருங்கள், வல்லமையால் நிரப்புவார். சுத்திகரித்து பாருங்கள், அபிஷேகத்தால் நிரப்புவார். அந்த வரங்கள் உள்ள தெய்வம் இன்னைக்கு வெறுமனே நம்முடைய வாழ்க்கையில வைக்கவில்லை. ஏதோ ஒரு பெரிய கிருபைகளை கர்த்தர் கொடுக்கிறார். ஊழியத்து நிமித்தமாக அநேக இடங்களுக்கு செல்லும் போது, அங்கே நடக்கிற நபர்களுக்கு வார்த்தைகளை கொடுக்கும்போது, தீர்க்கதரிசனமாக பேசும்போது, அறிவை உணர்த்த வசனம் மூலமாக பேசும்போது எப்படி கர்த்தர் இடைப்படுகிறார். இந்த வரங்களை என் பாத்திரத்தில் நிரப்புவதற்கு நான் பிரயாசப்படுகிறேன். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த ஓய்வு நாளில் நீங்கள் வரங்கள் உள்ளவர்களாக மாற வேண்டும். வல்லமையால் நிரம்ப வேண்டும், அபிஷேகத்தால் நிரம்ப வேண்டும். அந்த கிருபையின் கரம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மையை கொடுக்க போகிறது, மிகப்பெரிய ஒரு ஆசிரியத்தை கொடுக்க போகிறது. நீங்கள் நாடினால் கர்த்தர் உங்களுக்கு வரங்களால் நிரப்புவார். ஆம், வரங்களுக்காக பிரயாசப்படுங்கள். ஆம், இந்த அருமையான நாளில் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். ஆம், முக்கியமான வரங்களை நாடுங்கள். இன்னும் அதிக மேன்மையான வழியையும் உங்களுக்கு காண்பிக்கிறேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். அன்பு தகப்பனே, இந்த 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 31வது வசனத்தில் சொல்லப்பட்ட வார்த்தையின் பிரகாரமாய், 1 Corinthians chapter 12 verse 31 பிரகாரமாய் இந்த வரங்கள்லாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு கிரியை செய்யட்டும், அற்புதங்களாக மாறட்டும், அதிசயங்களாக மாறட்டும். ஆண்டவரே, நீங்கள் ஞானத்தை போதிக்கும் வசனமும் அறிவை உணர்த்தும் வசனமும் ஆண்டவரே அவ்விசுவாச வரமும் குணமாக்கும் வரங்களும் அற்புதம் செய்ய சக்தியும் தீர்க்க தரிசனம் உரைத்தலும் ஆவிகளை பகுத்தறிதலும் ஆண்டவரே பற்பல பாஷைகளை பேசுதலும் பாஷைகளை வியாக்கணம் பண்ணுகிறதிலும் இவை அனைத்து வரங்களும் உடைய பிள்ளைகளுக்கு கிரியை செய்வதாக. இயேசுவின் நாமத்தினால இவைகளை எதை விரும்புகிறார்களோ அதுக்கு உடைய பிள்ளைகளை நிரப்புவீராக. அற்புதம் செய்யும் இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.